இந்தியன் டூ திரைப்படம் போஸ்ட்பாண்ட் ஆகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழுந்திருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதாவது இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து மூணாவது டைம் வந்து படத்தை வந்து தள்ளி போடுறாங்க. ஸோ மே மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஜூன் மாதம், அதுக்கப்புறமா ஜூலை மாதம் வந்து தள்ளி போட்டுருக்காங்க. இவங்க வந்து இதுக்கான காரணம் வந்து படத்துக்கான ப்ரொமோஷன் வந்து பயங்கரமாக கொடுக்கணும். அதனால் அது மட்டும் இல்லாமல் படத்தில் வந்து விஎஃப்எக்ஸ் ஒர்க் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, அதனால தான் வந்து படத்தை நாங்கள் தள்ளி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் உண்மையான காரணம் அது கிடையாது. உண்மையான காரணம் என்னென்னா ஓவர்சீஸில் வந்து இந்த படத்தை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான தொகைக்கு தான் கேட்டிருந்தாங்களாம். ஸோ கல்கி திரைப்படத்தை தான் அதிகமான தொகைக்கு வந்து கேட்டிருந்தாங்களாம். ஸோ கல்கி திரைப்படம் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ இந்தியன் டூ திரைப்படம் அந்த டைமில் வந்து ரிலீஸ் ஆனால் கல்கி திரைப்படத்தை விட அதிகமான அமௌண்ட்டில் வந்து இந்தியன் டூ எங்களால் வாங்க முடியாது அப்படின்னு சொல்லி ஓவர்சீஸில் வந்து சொல்லிட்டாங்களாம். அதனால தான் கல்கி ரிலீஸ் ஆகிட்டு அப்புறமா வந்து இந்தியன் டூவை ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளானில் வந்து இருந்தாங்களாம். ஸோ அதனால தான் வந்து இந்தியன் டூ திரைப்படம் ஜூலை பன்னெண்டாம் தேதி வந்து ரிலீஸ் பண்ண பிளான் வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ஓவர்சீஸில் வந்து இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போதும் வந்து இதே ரேட்டை தான் சொல்கிறாங்களா. இந்தியன் டூக்கு வந்து எந்த பெருசாக வந்து ப்ரொமோஷன் பண்ணாதால் பண்ணாததால் அங்கேயும் வந்து எதிர்பார்ப்பு கம்மியாக இருப்பதால் வந்து இந்தியன் டூவோட அங்கே ஓவர்சீஸ் ரேட்டும் வந்து கொஞ்சம் கம்மியாக இருப்பதால் வந்து மீண்டும் வந்து படம் வந்து தள்ளி போக வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் யாரெல்லாம் இந்தியன் டூவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற விஷயத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.